தோழா வேற வழி இல்லை. ஒண்ணு இருக்கு, எந்த பிரச்சனையும் எந்த ஆபத்து வந்தா என்னை தாண்டி தான் வரும். உங்களுக்காக போராடுறதுக்கும் உங்களுக்காக நிற்பதுக்கும் நான் இருக்கேன். ஒரு நொடி ஒரு சொட்டு கூட நான் பின்னாடி போக மாட்டேன். இன்னைக்கு கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வந்து சம்பளத்தை வாங்கியிருக்கோம். இந்த சம்பளத்தை அடுத்த மாசம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய படுபாவிங்க நம்ம வேலையை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறானுங்க. இது நம்ம இடம் தரக்கூடாது, இதுக்கு இடம் தரக்கூடாது. எங்களுக்கு பதில் சொல்லு. வயசானவங்க இருக்காங்களா, அவங்கள அப்பயே நீ பணியந்திர 10 2 வருஷத்துல இருந்து சட்டப்படி என்ன சொல்லுதுன்னு எங்களுக்கு சொல்லு. சட்டம் நம்ம வேற எதுவுமே கேட்கல. நீ போட்டிருக்க சட்டம் குறைந்தபட்ச சம்பள சட்டத்தை நம்ம கேட்கறோம். நம்ம கண்மூடி போராடல. பணி நிரந்தரப்படுத்துறதுக்கு உண்டான சட்டம் 2 வருஷத்தை 450 நாள் வேலை செஞ்சா பணி நிரந்தரப்படுத்துன்னு சொல்லுது. அந்த சட்டத்தை கேட்கிறோம். வார விடுமுறை, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை, இந்த விடுமுறைகளை சட்டப்படி இருக்கு. மகப்பேறு விடுப்பு இருக்கு, அதை நம்ம கேட்கிறோம். நம்ம சட்டத்தை மீறி நம்ம போராட்டம் இல்ல. நம்ம ரவுடித்தனமோ அராஜகமோ பொறுக்கித்தனமோ நம்ம செய்யல. அதெல்லாம் பண்றவெல்லாம் கரை வேஷ்டி கட்டி நம்ம தீர்மானம் போடக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கான். ஊரை ஏமாத்துறவன், கொள்ளை அடிக்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன். ஓட்டு போட்டு நம்ம கிட்ட அம்மா எனக்கு ஓட்டு போட்டு வந்தா நான் அதை கீச்சிருவேன் இதை கீச்சிருவேன், அத்தனை பேரும் கான்ட்ராக்ட் முதலாளிக்காக தீர்மானம் போட்டு வந்திருக்கான். நம்ம வேடி பார்க்க கூடாது. ஏழை ஜனங்களுக்கு கையில உடம்பு இருக்கு, நம்ம சதை இருக்கு, நம்ம சிந்தனை இருக்கு. சும்மா இருந்தா வேலையை விட்டு எடுத்துட்டு போறேன்றான், மோதி பார்த்துடலாம். அப்புறம் இன்னொரு கூடுதல் தகவல் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். நம்ம தோழர் எஸ்கே சுரேஷ் தோழர்லாம் போய் அவரோட முயற்சியில எழுதி கொடுத்து லேபர் டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஒரு அறிவுரை வாங்கியிருக்கோம். லேபர் டிபார்ட்மெண்ட் என்ன அறிவுரை கொடுத்துருக்காங்கன்னா, லேபர் டிபார்ட்மெண்ட்னா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் துறை. யாரோட தொழிலாளர் துறை? கவர்மெண்டோடது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5-6ஆம் இடத்துல தனியார் மையத்துக்கு எதிராக உழைப்போரிமைக்கு கேஸ் போட்டிருக்காங்க, அதனால 18/9 பேச்சுவார்த்தை போடுறேன். அந்த 18/9 பேச்சுவார்த்தை போடுறேன், நீ கேஸ் போட்டிருக்கறனால இந்த ஆப் உட்பட எந்த பணி நிலைமையும் நீ மாத்தக்கூடாதுன்னு அறிவுரை கொடுத்துருக்கான். சரியா? இப்போ நான் சொல்றதை கேட்காத, என் தொழிலாளி சொல்றதையும் கேட்காத. தமிழ்நாடு கவர்மெண்டுடைய லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்லுது இந்த ஆப் கேட்க வேணான்னு. நீ கவர்மெண்ட் சொல்றத லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்றத நீ கேளுன்னு சொல்லி நம்ம போராட்டம் நடத்த போறோம். இது எல்லாரும் கையில வச்சுக்கோங்க, இதான் நம்ம ஆயுதம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாளைக்கு நம்மள ஆப் கேட்பாங்கன்னா முன்னாடியே தகவல் பரிமாறிடுவோம். ஆண்கள் 2 லுங்கி இல்ல 3 லுங்கி, பேஸ்ட், பிரஷ், சோப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல. பெண்கள் நைட்டி இருக்கோ, புடவை இருக்கோ, சீப்பு, சோப்பு, நாப்கின் எது இருக்கோ தயாராயிடுங்க. எல்லாரும் கையில நாளைக்கு பையோட தான் வரணும். ஊருக்கு கிளம்புற மாதிரி பையோட வரணும். வர்றவங்க நான் திருப்பி வீட்டுக்கு போறேன்னா போராட்டம் நடத்துறேன்னான்ற மாதிரி இருக்கணும். போராட்டத்துல முதல் அணி, ரெண்டாவது அணி, மூணாவது அணி இருக்கும். ஒரு டீம் எதுக்கும் ரெடியா இருக்கும், இன்னொரு டீம் வெளியே இருந்து பார்த்துக்கும். இவங்க ரெண்டு பேருக்குன்னா அடுத்த மூணாவது டீம் இறங்கும். நான் பார்த்துடலாம். அவன் மோதனும் முடிவு பண்ணிட்டாங்க. மோதனும் முடிவு பண்ணா நம்ம பொதுமக்களுடைய வேலையை கெடுக்கணும்னு நம்ம நினைக்கல. வேலை செய்ய மாட்டேன்னு சொல்ல, என்னை அமைதியாக அட்டண்டன்ஸ் வாங்கி பயோமெட்ரிக் வாங்கி விடுன்னு சொல்றோம். செஞ்சதே செய்ய நாங்கள் செய்யறோன்னு சொல்றோம். நீ ஆப்புன்னு ஒன்று கொண்டு வந்தனா சட்டப்படி செய்ய வேண்டியதெல்லாம் சொல்லி கொண்டு வா. இல்லையா கான்ட்ராக்ட் போக மாட்டேன். கவர்மெண்ட் இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லாரும் வேலையில தொடறீங்க. நான் ஆப் எடுத்துட்டு வரட்டுமாண்டா அப்ப கேளு. நாங்க ஆப்புக்கு எதிரி இல்லை, நீ தனியார் மையம் கொண்டு வர பாரு, அதுக்கு தான் நாங்க எதிரி. அப்போ நாளைக்கு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன், ஒன்னு பாத்துக்கோங்க. இது உங்க போராட்டம், உங்க வாழ்க்கைக்கான போராட்டம், உங்க சம்பளத்துக்கு உண்டான போராட்டம், உங்க குழந்தைங்க படிப்புக்கு எதிர்காலத்துக்கு உண்டான போராட்டம், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவத்துக்கு உண்டான போராட்டம். உங்க போராட்டத்தை நீங்க தான் போராடணும். ஊர்ல இருந்து வந்து போராடுவான் எவனோ ஒருத்தர் தலைவன் வந்து லீட் பண்ணுவான். நீ போராடணும், நீ நிக்கணும். உன் நிற்கும் போது எல்லாரும் வந்து கூட நிற்போம், எங்கேயும் போக மாட்டோம். LTUC சங்கம் ஒரு போது உங்க பக்கத்து இருந்து ஓடி ஒளிஞ்சு கை கட்டி எவனுக்காவது கும்பிடு போட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லாது, சொல்ல மாட்டான். கமிஷனர் கிட்ட யாரு வேணா நிக்கட்டும். நீ நிக்கிறல பணக்கார திமிரோட, நாங்க இந்த பக்கம் தொழிலாளி திமிரோட நாங்க நிற்போம். நாங்க நிற்போம், நின்னுதான் ஆகணும். தோழர்களே, நாளைக்கு போங்க. அவன் முடிஞ்சா நம்ம கிட்ட ஆப் கேட்கட்டும். ஆப் கேட்டான்னா அடுத்து என்னன்றதை நம்ம பார்ப்போம். உங்களை நம்பி இன்னைக்கு நான் அனுப்புறேன், சரியா? பல காரணங்களோட தான் அனுப்புறேன். நாளைக்கு எல்லாரும் தயாரா வரணும். தயாரா வருவீங்களா? மோதுவோமா? போராடுவோமா? வெற்றி பெறுவோமா? நம்பிக்கையோட இருங்க, போயிட்டு வாங்க, கிளம்பு.